அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம எல்லாரோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஆசை என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொத்து வீடு தான். அதை நோக்கி தான் நம்ம பயன்படுத்தி ரைட்டா? ஃபர்ஸ்ட் சொந்த வீடு. ஏன்னா வீடு இல்லாத கல்யாணமே கிடையாது. முதல்ல வந்து ஒரு குடும்பம் அவங்க பேசும்போது என்னன்னா மாப்பிள்ளை சொந்த வீடு இருக்காங்கன்னு கேட்பாங்க. அப்ப அது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா எல்லாரோட லட்சியம், எல்லாரோட லட்சியமே அந்த வீட்டில் தான் உட்கார்ந்து. அப்ப யாரோட ஜாதகத்துல சொந்த வீடு ஆகணும் அப்படின்னு நமது மரியாதை காலத்தை சிறப்புரையாற்ற வருகிறார்கள். அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கிறோம்.
இந்த மாநாட்டை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் என் குரு கணேரையாவின் பாதம் தொட்டு வணங்கி, இந்த மாநாட்டை, மாபெரும் மாநாட்டை முன்னிலைப்படுத்தி நடத்தி கொண்டிருக்கும் இசக்கிமுத்து ஐயா அவர்களையும், மேடையில் அமர்ந்திருக்கும் எனது ஜோதிட சொந்தங்களையும், இங்கே கட அலைக்கடல் என வந்திருக்கும் ஜோதிடர்களையும் ஜோதிட சொந்தங்களையும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இப்ப நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்கறதோ இல்ல நம்மளுக்கே வந்து எப்ப நம்மளுக்கு ஒரு சொந்த வீடு அமையும், சரி ஒரு வீடு அமைஞ்சிடுச்சு, அந்த வீடு இது மேற்கொண்டு நம்ம ஏதாவது வீடு வாங்குவோமா, இல்ல சொந்த வீடை கட்டிட்டு வாடகையில இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, இல்ல சொந்த வீடு கட்டி வாடகை கொடுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இந்த யோகம் எல்லாம் எப்ப நம்மளுக்கு எப்படி கிடைக்கும் அப்படிங்கறத பத்தி இப்ப வந்து பார்க்கலாம். மெயினா வந்து நம்ம கிட்ட முதல் கேள்வி ஐயா சொன்னார் இல்லையா, சொந்த வீடு நம்மளுக்கு எப்ப அமையுங்க அப்படிங்கிறது தான். சொந்த வீடு அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது நாலாம் பாவத்துக்கு போயிடணும். அப்ப நாலாம் பாவத்து அதிபதி எப்படி இருக்காரு அப்படின்னு பார்க்கணும். நாலாம் இடத்து அதிபதி ஆட்சியோ உச்சமோ இல்ல மூல திரிகோணம் பெற்று இருந்தாருன்னா நம்ம வந்து முடிவுக்கு வந்துடலாம், அவருக்கு ஓரளவுக்கு சொந்த வீடு அமையும் அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வந்து வந்துடலாம். அடுத்தது நாலாம் இடத்தை பார்க்கணும். அந்த நாலாம் இடத்துல இருக்கிற கிரகம் என்ன கிரகம் உட்கார்ந்துருக்கு, அது வந்து நாலாம் இடத்துக்கு வந்து ஆஹ் நம்ம அது எப்படி நம்ம பார்க்கணும்னா நட்பா இருக்கா, மெயினா வந்து நட்பு கிரகமா, அது வந்து நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் லக்ன சுபரா இருக்கா, இந்த மாதிரி விஷயத்தை எல்லாம் வந்து ரெண்டாவது வந்து நம்ம வந்து செக் பண்ணிடணும். அடுத்தது வந்து நம்ம பார்த்தோம்னா ஆஹ் நாலாம் பாவ அதிபதி சாரம் என்ன சாரம் வாங்கியிருக்காங்க, மெயினா வந்து சாரநாதனையும் நம்ம எடுத்துடணும். அந்த சாரநாதன் ஆட்சி மூல திரிகோணம் உச்சம் இந்த மாதிரி விஷயம் பெற்றிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சொந்த வீடு கண்டிப்பா இருக்கு அப்படிங்கறது நம்ம வந்து எடுத்துக்கணும். சரி, சொந்த வீடு இருக்குங்கிறத இப்ப பார்த்துட்டோம். இல்லாத இருக்கிறதுக்கு என்ன மாதிரி ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா நாலாம் அதிபதி வந்து மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துல மறையக்கூடாது, மறையாமல் இருக்கணும்.
நாலாம் அதிபதி அல்லது நாலாம் அதிபதி வாங்கின சாரநாதன் நீச்சம் பெறக்கூடாது. அந்த மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கு வந்து சொந்த வீடு அமையிறது ரொம்ப சிக்கல்ல இருக்கு அப்படின்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். சரி, நாலாம் பாவதி ஆறு எட்டு பன்னெண்டுலயே இருக்காரு. ஆனா இவரு வந்து பாவர்கள் தொடர்பு பெற்றுட்டாரு அப்படின்னா இவங்க வந்து வீடு அமையிறது இவங்களுக்கு வந்து ரொம்ப சிரமமா இருக்கும். சொந்த வீடு அமைகிறது கஷ்டமா இருக்கும். அதே மாதிரி நிலம் வாங்கும் பொழுது நம்ம வந்து நிலமா வாங்குறோம் அப்படிங்கும் பொழுது நிலத்துக்கு காரணமான செவ்வாய் வந்து நல்ல நிலைமையில இருக்கணும். அப்படி இருந்தா நிலம் வாங்கலாம். செவ் செவ்வாய் கெட்டிடுச்சுங்க, எனக்கு வந்து செவ்வாய் என்னோட ஜாதகத்துல கெட்டிடுச்சு, அப்ப வீடு வாங்கலாமான்னா வாங்கலாம். ஆனா உங்க பேர்ல வாங்காம வேற யார் பேர்லாவது வாங்குறது மிகவும் நல்லது. சரி, நாலாம் பாவகதி அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல ஆட்சி மூற்ற மூலத்திரிகோணம் நட்பு வீட்டுல இந்த மாதிரி இருந்தா வீடு வாங்க முடியும். ஆறு எட்டு பன்னெண்டுல ஆட்சி உச்சம் இந்த மாதிரி இருக்காரு. அப்ப வந்து வீடு வாங்கலாம். ஆனா இவரு பேர்ல வாங்காம மனைவி பேர்லயோ இல்ல குழந்தைங்க பேர்லயோ வேற யாராவது பேர்ல வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றது ரொம்ப நல்லது. நாலாம் பாவ அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல பாவத்துல நட்பு ராசியாக இருந்து சுபர்களால பார்க்கப்படுறாருன்னு வச்சுங்களேன், சொந்த வீட்டுல ஒரு வந்து குடியிருக்கும் யோகம் இருக்கும். ஆனா நீங்க கேட்டு பாருங்களேன், இது இந்த வீடு யார் பேர்ல இருக்கிறா அப்படின்னு கேட்டீங்கன்னா மனைவி பேர்லயோ இல்ல மக்கள் பேர்லயோ இல்ல வேற யார் பேர்லயோ வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் அந்த வீடு வந்து அவங்களுக்கு வந்து நினைக்கும். நாலாம் பாவ அதிபதி வந்து ஆஹ் அஸ்தங்க ஆயிட்டாரு, இல்ல கண்டாந்த நட்சத்திரத்துல இருந்து பகை பெற்று இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், சொந்த வீடு கட்டுற வாய்ப்பு ரொம்ப வந்து ரொம்ப குறைவு அவங்களுக்கு. அதே மாதிரி நாலாம் பாவக அதிபதி ஆறாம் பாவத்துக்கு பொத்த போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், எத்தனை வீடு வாங்கினாலும் அது வந்து கடனுக்கோசரம் போய் இந்த அடகு வைக்கிறது இந்த மாதிரி பேங்க் லோன்லயோ இல்ல ஏதோ ஒரு ஃபைனான்ஸ்லயோ தான் இருக்கும். இல்ல ஏதோ ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்கும் அந்த அந்த வீட்டு மேலேயோ இல்ல அந்த இடத்து மேலேயோ ஏதோ ஒரு கேஸ் நடந்துட்டே இருக்கும். செவ்வாய் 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 நம்மளுக்கு நம்மளோட ஜாதகத்துல செவ்வாய் இருக்காரு இல்லையா, அது வந்து ராகு கேது நட்சத்திரத்துல அம அம இருந்ததுன்னு வச்சுங்களேன், அது வந்து வீடு அமைறது ரொம்ப சிரமமா இருக்கும். பூர்வீக சொத்து, அதுவும் தாத்தாவோட சொத்துல இருக்கு இல்லையா, அப்பாவோட அப்பா சொத்து, இந்த மாதிரி சொத்துல எல்லாம் எப்ப பார்த்தாலும் பிரச்சனை, ஏதோ ஒரு சங்கடம், இந்த பூர்வ பூர்வ புண்ணிய தோஷம் அப்படின்னு இல்லையா, அந்த மாதிரி வழி வழியா வழியாவே அது எல்லாமே அவங்களுக்கு வந்து பிரச்சனையிலே இருந்துட்டு இருக்கும். ஆனா இது வந்து ஏதோ ஒரு சுபர் பார்த்தாருன்னு வச்சுங்களேன், இது வந்து ஓரளவுக்கு வந்து சரியாயிடும். ஒரு ஜாதகத்துல செவ்வாய் சுக்கிரன் வலுத்துடுச்சுன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு வந்து வீடு கட்டுற யோகம். இதெல்லாமே டிப்ஸ் தான் உங்களுக்கு நான் சொல்லிட்டு வர்றதெல்லாம். நீங்க எடுத்த உடனே நீங்க வந்து செக் பண்ணிக்கலாம். அவங்க செவ்வாயும் சுக்கிரனும் வலுத்துடுச்சுன்னா அவங்களுக்கு வந்து வீடு வாங்கும் யோகம் உண்டு அப்படிங்கறது நம்ம வந்து செல்லு பாத்துக்கலாம். அதே மாதிரி நாலு குடைவன் அஸ்தங்கம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், வீடு அமையாது. அப்படியே ஒரு பேருல வீடு இருந்தால் வேற யார் பேருக்காவது நம்ம இதுல நீங்க வந்து யாருக்காவது வந்து அஸ்தங்கம் ஆகி வீடு இருந்ததுன்னு அது ஏதோ ஒரு காலத்துல கண்டிப்பா அது வந்து ஏதோ ஒரு பிரச்சனையிலையோ இல்ல நாம விற்க வேண்டிய சூழ்நிலையோ வரும். அதனால அதை நம்ம வந்து மாத்துறதுக்கு வந்து வேற யார் பேர்லயோ, மனைவி பேர்லயோ, இல்ல குழந்தைங்க குழந்தைங்க வந்து மைனர் விட்டு தாண்டணும்னு அவங்க பேர்லயோ இல்ல வேற யார் பேர்லயோ ரிஜிஸ்டர் பண்ணிட்டு நாம வந்து அந்த வீட்டுல இருக்கலாம். நாம தான் ஓனரு, ஆனா நாம ஓனர் இல்லை. அந்த மாதிரி சட்டம் என்னதுதான், ஆனா அது அவங்களுக்கு அந்த மாதிரி அந்த மாதிரி இருந்தா நம்ம வந்து தப்பிச்சுக்கலாம். இதே மாதிரி நாலாம் பாவக அதிபதி வாங்கின சாரநாதன் வந்து பகை, நீச்சம், அஸ்தங்கம் ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்தா அவங்க ஒரு நாள்ல வந்து கட்டாயமாக வீட்டை விற்கிற சூழ்நிலை வந்து வந்துரும். அப்படி அப்படி இருந்தா நான் முன்னையே சொன்ன மாதிரிதான் இதெல்லாமே வந்து நம்ம இந்த வீடு நம்ம வந்து இதுதாங்க. நம்ம வந்து மழை வருது, நம்ம கொடை எடுத்து போகும்போது நம்ம தப்பிச்சுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான பேர் யார் பேர்லயாவது மாத்தி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இதுலயே நீங்க வந்து இதையும் பாத்துக்கணும். அண்ணன் தம்பி பேர்ல மாத்துறது, அப்பா பேர்ல மாத்துறது, இந்த மாதிரி மாத்தும் பொழுது அந்த செவ்வாயோ இளைய சகோதரன் எப்படி இருக்கு, மூத்த சகோதரனோட ஜாதகம் எப்படி இருக்கு, அவருக்கு வந்து நம்மளுக்கு வந்து பகை இல்லாம இருக்கா, அந்த மாதிரி எல்லாம் பார்த்து நம்ம ரிஜிஸ்டர் பண்றதும் இதுல வந்து ரொம்ப முக்கியம். நாலாம் பாகமும் பத்தாம் பாகமும் வலுத்தா பெரிய பங்களா மாதிரியான வீடு நீங்க வந்து கட்டலாம். சரி, இப்ப வீடு கட்டுறது இது எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டோம். சரி, எங்கெங்க நம்ம வந்து வீடு வாங்கக்கூடாது, அது ரொம்ப முக்கியம் இல்லையா? இப்ப வந்து இடம் வாங்குறோம், வீடு வாங்குறோம், எங்கெங்க நம்ம வந்து வாங்கக்கூடாது, மனை வாங்கக்கூடாத இடங்கள் அப்படிங்கிறது இப்ப பாத்துக்கலாம். சிவன் கோயில் இருக்கு இல்லையா, அதனோட கருவறைக்கு நேர் எதிர், சிவன் கோயிலுக்கு கருவறைக்கு நேர் எதிரில வந்து நம்ம வீடோ இடமோ இது எல்லாமே வாங்கக்கூடாது. அதே மாதிரி பின்புறத்துல, யாருக்கு பின்புறத்துல முதுகு பகுதி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு நேராகவும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி கோயில் காம்பவுண்ட் இருக்கு இல்லையா, அதனோட எட்ஜ் வரும் பாருங்க, அது வந்து நம்மளுக்கு நேரா குத்தல் வரக்கூடாது. கோயிலோட கார்னர் எட்ஜ் வந்து நம்மளோட வீட்டுக்கோ பிளாட்டுக்கோ நேரா வந்து வரக்கூடாது. அதே மாதிரி நூறு அடி கோயிலுக்கும் நம்ம இடம் வாங்குறதோ இல்ல வீடு வாங்குறதோ இதுக்கு வந்து நூறு அடியாவது டிஸ்டன்ஸ் இருக்கணும், பக்கத்துலயே இருக்கக்கூடாது. நூறு அடி டிஸ்டன்ஸ்ல தான் நம்ம வந்து இடம் வாங்கணும். அதே மாதிரி மசூதி, கிறிஸ்டின் சர்ச்சு இந்த மாதிரி இடம் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்துலயும் நம்ம வந்து இடமோ வீடோ வந்து வாங்கக்கூடாது. அதே மாதிரி சாமியார் மடம், சாமியார் மடம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஆஹ் அந்த மாதிரி இடத்துலயும் வீடு வந்து வாங்கக்கூடாது. ஏன்னா நாம என்னன்னா கோயில் பக்கத்துல இருக்கு, வைப்ரேஷன் நல்லா இருக்கும், மசூதி இந்த இது ஒழிச்சுக்கிட்டே இருக்கும், இப்படி எல்லாம் சொல்லி வாங்குறது. ஏன்னா புரோக்கர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, சார் பக்கத்திலேயே நம்மளுக்கு வந்து கோயில் சார், பக்கத்திலேயே நம்மளுக்கு வந்து மசூதி, இந்த மாதிரின்னு சொல்லி நம்மளை வந்து கொஞ்சம் நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. ஆனா இந்த மாதிரி இடத்துல எல்லாம் ஏன்னா அது வந்து முனியோட்டம் அப்படிங்கிற மாதிரி இடமா இருக்கும். அதனால அந்த மாதிரி விஷயத்தை எல்லாமே தவிர்க்கிறது மிகவும் நல்லது. அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, அது பக்கத்துல, ஹாஸ்பிட்டல் பக்கத்துல, ஆஹ் நம்ம நீதிமன்றம் எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. ஆஹ் அதே மாதிரி இந்த கேளிக்கை விடுதிகள், அந்த கிளப்ஸ் எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இடத்துலயும் நம்ம வந்து பக்கத்துல வீடு வாங்கக்கூடாது. அந்த ஒரு நூறு மீட்டர் இல்ல ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸுக்கு அந்த பக்கமாவது வாங்குறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இப்ப நாம நினைப்போம், ஆஹ் பெரிய மாலெல்லாம் இருந்ததுன்னு வச்சுங்களேன், நம்மளுக்கு வந்து ரேட் ஏறிடும் இந்த மாதிரி எல்லாம் நினைப்போம். அதே மாதிரி அரண்மனை, திருமண மண்டபம், நம்ம சொல்லுவோம் அப்ப இந்த மண்டபத்துக்கு பக்கத்துல என் வீடு இருக்கு அப்படின்னு சொன்னாவே நம்மளுக்கு வந்து பெருமை நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அந்த மாதிரி இடத்துலயும் நம்ம வந்து வீடு வாங்கக்கூடாது. சினிமா தேட்டரு, காலேஜு இந்த மாதிரி இடத்துலயும் வீடு வந்து வாங்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம ஒரு இடம் வாங்கி போடுறோம், பக்கத்துல வந்து ரொம்ப முள் புதர்கள் இல்ல முள் மரங்கள் நிறைந்த இடமா இருந்தாலும், இல்ல அதே மாதிரி மயான பூமி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இடத்து பக்கத்துலயும் நம்ம வந்து வீடோ இடமோ வாங்கக்கூடாது. அதே மாதிரி நிறைய தெரு வந்து சந்திக்கும். இப்ப நாலு தெரு அஞ்சு தெரு ஒரு மாதிரி கசகசன்ட்டு அந்த மாதிரி தெருவெல்லாம் சந்திக்கிற இடம் இல்லையா. அதே மாதிரி தெரு குத்து அப்படின்னு சொல்லுவோம், வீதி குத்து, தெரு குத்து, இந்த மாதிரி எல்லாமே சொல்லுவோம். நேருக்கு நேர் குத்துறது தான் இது. சைட்ல குத்துனா தெருக்குத்து இல்லாம நீங்க கத்தி எடுத்து நேரா குத்துனாலும் சரி, சைட்ல குத்துனாலும் சரி, குத்து குத்து தான். அதனால அந்த மாதிரி இடத்துல எல்லாம் நம்ம வந்து வீடு வாங்கக்கூடாது. நேரா நேர் நேருக்கு நேரா பார்த்தாதான் குத்துமாங்க. சைட்ல இருந்து சைட்ல அந்த ரோடு வரும்பொழுது குத்து இல்லாமாங்க. ஆனா அதுவும் குத்து தெருக்குத்து கணக்கு தான். ஆனா அந்த இடத்துலயும் நம்ம வந்து வீடு வாங்குறது அவாய்ட் பண்ணிக்கணும். நம்ம வீட்டுல வந்து மெயினா வந்துங்க இந்த முள்ளுள்ள மரங்கள், முள்ளுள்ள செடிகள், இந்த ரோஜா செடி இந்த மாதிரி எல்லாம் வளர்க்குறோம் இல்லையா, மெயினா இந்த முள்ளுள்ள மரங்கள், முள்ளுள்ள செடிகள் வந்து வளர்க்குறத வந்து நீங்க வந்து தவிர்த்துக்குங்க. ஆஹ் அதே மாதிரி கிழக்கு வடக்கு எந்த மாதிரி விதமான மரங்கள் கொஞ்சம் உயரமா வருது இல்லையா, நம்ம நிக்கிறோம்னா நம்மளுக்கு மேல வரக்கூடிய மரங்கள் வந்து நம்ம வளர்க்க கூடாது. மேற்கு பகுதியும் தெற்கு பகுதியும் நம்ம வந்து மரங்களோ இந்த மாதிரி விஷயமோ வந்து வளர்க்கலாம். ஆனா என்னன்னா அந்த வேர் வந்து நம்மளோட வீட்டை வந்து அஃபெக்ட் பண்ணாத மரமா பார்த்து வளங்க. ஆஹ் இதே மாதிரி நம்ம காம்பவுண்ட் சோறெல்லாம் இருக்கு இல்லையா, அதுல வந்து இந்த முள்ளு வேலி போடுறது, யாராவது திருட ஏறி குதிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடி பதிக்கிறது, ஆணி பதிக்கிறது, இந்த மாதிரி வேலை எல்லாமே பண்ணக்கூடாதுங்க. ஆஹ் அதெல்லாமே நம்ம வந்து பார்த்துக்கணும். அதே மாதிரி கேட் எல்லாம் வீட்டுல முன்னாடி கேட் இருக்கு இல்லையா, அதுல வந்து வேல் மாதிரியோ இல்ல கம்பி மாதிரியோ சூலாயுதம் மாதிரியோ இந்த மாதிரி விஷயம் வந்து எதுவுமே நம்ம வந்து பண்ணக்கூடாது. ஓகே, இந்த வாய்ப்பை அளித்த என் குரு கணியரையாவையும் வணங்கி நமது இசைக்குமுத்தி சாரைக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமது ஸ்ரீ அகஸ்தியர் பிரசன்ன ஜோதிஷ வித்யாலயாவின் சார்பாக திரு மல்லிகார்ஜுனன் அவர்களுக்கு இந்த பொன்னாடையை சமர்ப்பிக்கிறேன்.
சரி, சிச்சப்படு அப்படி இல்லை. ஆ கொஞ்சம் பிரச்சனை. ம் சுகர்.
மதிப்பிற்குரிய குருநாதர் கணியர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. இந்த மாநாட்டிற்கு சொந்தமான இயக்குனர் நாஞ்சில் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. சேலம் மல்லிகார்ஜுனன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
விஜயலட்சுமி. அடுத்து
அது அர்ச்சகர் ரெண்டு பேருக்கும் போட்டுடலாம்னு சொல்லுவாங்க.
ஆ போடு போடு, எல்லாத்துக்கும் இங்கே விஜயலட்சுமி போடு போடு விஜயலட்சுமி.
Sir mic mic mic.
ஆ
அடுத்து விஜயலட்சுமி அம்மா அம்மா வாங்க.
போடலாமா? கையில கொடுங்க.
போடு போடு. எங்க மகன்?
அடுத்து ராஜேஸ்வரி அம்மா.
ம். இல்ல, அடுத்து
அடுத்து பிரபு மகாலட்சுமி அம்மா.
அன்பு தம்பி சந்தானகிருஷ்ணன் அவர்களுக்கு இசைக்குறையா சாதனை வந்து தெரிவித்தார். மேடைக்கு அழைத்து சேதத்தை மேடை வருவார்கள்.
இவங்க என்ன உங்களுக்கு தெரியுங்களா? ராஜலட்சுமி யார் தெரியுங்களா? என்ன டவுட் இருக்கோ அவங்கள்ட்ட நீங்க நம்ம ஆன்லைன் சார்பாக, அதாவது நம்ம ஆப்பில் போயிட்டு இருக்கோம் இல்லையா, நம்ம குரூப்ல இருக்காங்க இல்லையா, ஒரு நாள் எவ்வளோ தான் கொடுத்துருவாங்க. நீங்க எல்லாம் வந்து ஒரு நாள் இருப்பாங்க, முப்பது நாள் முப்பது நாள் இருப்பாங்க ஒரு நாள் அட்மின் அவர்கள் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு வாங்கிட்டு இருக்கிறதுனால அதனால வாங்கிட்டு இவ்வளவு பொறுப்பாக வேலை செய்யறதுனால கொண்டாடி விட்டு கௌரவிக்கிறாங்க. போடுங்க, விஜயலட்சுமி போட்டு விடுங்க. நம்ம எப்போதுமே பெரியவங்களோட தான் எல்லா விஷயமும் கரெக்ட் ஆகும், ரைட்டுங்களா? எப்போதுமே எந்த பெரியவங்களையாவது கூட வச்சுக்கிட்டே இருக்கணும், எந்த விஷயத்துக்காகவும் முன்னிறுத்தணும், ரைட்டா? அப்ப அதுக்கு நமக்கும் ஒரு பெரியவங்க ஒரு ஆசீர்வாதம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதாவது ரிட்டையர்ட் மிலிட்ரி மேன் ஐயா அவர்கள், ராஜரத்னம் ஐயா அவர்களுக்கு நம்ம எல்லாரும் சார்பாக ஒரு பொன்னாடை கொடுத்து கௌரவிக்கப்படுவாங்க. போடுங்க. ரைட்டு, இதை தொடர்ந்து.